நிச்சயம் மரணம் வரும். வருவதற்கு முன்பு புண்ணியத்தை செய்து கொள்ள வேண்டும். ஞானிகளுடைய ஆசியை பெற வேண்டும். மூலஸ்தானத்தில் ஒரு விக்கிரகமாக இருக்கின்ற கடவுள் உம்மை நோக்கி பார்க்க வேண்டும். அதற்கு பாடுபடுங்க ஐயா, அதுக்கு பாடுபடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் அதை தான் சொல்லிட்டு இருக்கு. நீங்க ஜீவா வீரா கேட்டார், நாங்கெல்லாம் கேனையனா இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுன்னு கேட்டார். சரியான சௌக்கரியா கேட்டார் ஒரு கேள்வியை. நாங்கள் என்ன கேனையனா இங்கே வந்துட்டு போறதுக்குன்னு அவ்வளோ வருத்தத்தோட கேட்குறாரு. இதான் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சாப்பாடு போட்டிருக்குன்னா சும்மாவா? தர்மம் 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 தர்மம்னு ஊர் ஊரா சாப்பாடு போட்டிருக்காங்களே, சும்மா பொழுது போலையா எங்களுக்கு? பொழுது போலையா? நினைச்சு பார்க்கணும். அதை பார்த்து ஒரு பத்து பேரா திருந்துங்கப்பா. உங்க வீட்டில் ஒரு நாலு இட்லியை பொட்டணம் கட்டி ஒரு வயோதிகம் உட்காந்துருமா பசியோட நடந்து நடந்து காலும் சோர்ந்து கேட்டு கேட்டு வாயும் சோர்ந்து நினைத்து நினைத்து மனமும் சோர்ந்து இந்த பாவி வயிறுக்கு எங்கு உணவு கிடைக்குமோ என்று ஏங்கி கொண்டிருப்பானே ஒரு வறியவன். அவனுக்கு போய் அந்த இட்லி பொட்டணத்தை கொடுப்பா. அவன் மனசு குளிர்ந்தா அந்த புண்ணியமும் ஆசையும் ஓ ஆன்மால போய் பச்சக்குன்னு ஒட்டும்பா. இதை தானே சொல்லிட்டு இருக்காங்க, இதை தானே ஐயா சொல்லிட்டு இருக்காங்க. ஓம் அகத்தீசாய நம சொல்லு, ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்று சொல்லு, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம என்கின்ற என் நாமத்தை சொல்லு. எதையாவது ஒரு நாமத்தை பிடிச்சிக்க. கடவுளுக்கும் கடவுளுடைய நாமத்துக்கும் வேறுபாடு இல்லை அன்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கும் கடவுளுடைய நாமம் நேம் நாமத்திற்கும் வேறுபாடு இல்லை, இரண்டும் ஒன்றுதான். அவங்கள கூப்பிட்டீங்கன்னா அவங்க தான் வருவாங்க. அஞ்சேல் மகனே யாம் இருக்க பயமேன். ஒட்டியிருக்கா இந்த போட்டோல? எல்லா முருக போட்டாலும் ஒட்டிருக்குமே, யாம் இருக்க பயமேன் என்று வருவார்களே, அதை புரிஞ்சிக்கணும். சும்மா வந்து கையொன்று செய்ய வெளியொன்று நாட, கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச, புலால் கமலும் மெய்யொன்று சார, செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூஜையை எவ்வாறு கொள்வாய் கச்சி ஏகமனே. ஐயா பூஜை செய்யறத அவர் சொன்னார், தனி அறையில் உட்காந்து பூஜை செய்யணும்.